ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு தெலுங்கு ப்ரொமோ ஈவெண்ட்டில் வந்து VTV Ganesh அவர்கள் வந்து Thalapathy 69 பற்றியும் பகவந்த் கேசரியும் பற்றியும் ஒரு தெலுங்கு படம் ஈவெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த தெலுங்கு படம் ஈவெண்ட் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா சங்கராஸ்தி வஸ்தரு அப்படிங்கிற படம். அந்த படத்தை இயக்கியிருக்கிறது வந்து அனில் ரவிபுடி அப்படிங்கிறவர். ஸோ அவர் தான் வந்து பகவந்த் கேசரியும் வந்து இயக்கியிருக்காரு. தளபதி வந்து இந்த படத்தை வந்து பகவந்த் கேசரி படத்தை 5 தடவை பார்த்துருக்காரு. பார்த்துக்கிட்டு என்னோட கடைசி படமான படம் வந்து இந்த படத்தோட ரீமேக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். இந்த படத்தை இயக்குனரை வந்து நான் கூப்பிடுங்க, நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொன்னாராம். இந்த மாதிரி VTV Ganesh அவர்கள் வந்து அந்த ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது டேரக்டர் மைக்கை வாங்கிக்கிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, சாரி, இன்னும் Thalapathy 69 என்ன படங்கிறதே அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணாத படத்தை பற்றி இப்போவே நம்ம பேசுகிறது வந்து சரி கிடையாது. பட் நான் வந்து தளபதியோட வாரிசு படம் பண்ணது உண்மை தான். ஒரு 3 சீன் வந்து பண்ணேன். ஏன்னா வந்து டேரக்டர் வம்சி அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாரு. அப்போ கூப்பிட்டதுக்கு அப்போ ஒரு 3 சீன் பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து தளபதியை நான் மீட் பண்ணேன். தளபதியை மீட் பண்ணி அவர்கிட்ட நிறைய பேசினேன், நடத்தினார். அதே மாதிரி வேறு சில விஷயங்கள் வந்து நாங்கள் 2 பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். அப்படி சொல்லி முடிச்சுக்கிட்டு VTV Ganesh அவர்கிட்ட வந்து சொன்னார், இப்போ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ இந்த டிஸ்கஷன்லாம் பார்க்கும்போது தளபதி வந்து ரீமேக் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு போல் பகவந்த் கேசரியை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நியூஸும் பரவலாக வந்துச்சு. ஏன்னா வந்து காஸ்டிங்கும் சரி செட்டும் சரி ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து பகவந்த் கேசரி ஒரு ரீமேக் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் வச்சுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா KVN productions வந்து அதோட ரைட்ஸையும் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த நியூஸ் ரொம்ப பரவலாக பேசப்பட்டுச்சு. பகவந்த் கேசரி ரீமேக்காக தான் இருக்கும் Thalapathy 69 மூவி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேபி அந்த ஒன் லைனை எடுத்து கூட ஹெச் வினோத் ரெடி பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரெடி பண்ணலாம் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஒன் லைன் எடுத்து கூட அதை வந்து ஹெச் வினோத் அவர்கள் அவரோட ஸ்டைலில் ரெடி பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எது எப்படியோ தளபதியோட படம் 69 படம் கடைசி படம், அதை கம்ப்ளீட்டாக ஆஸ் அ ஃபேனாக வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணணுங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ அது என்னவாக இருந்தாலும் சரி ஃபுல் என்ஜாய்மெண்ட் இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. FDFS பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது. தளபதியோட லாஸ்ட் படம் இதுதான். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.